நீண்ட இடைவெளிக்கு பிறகு உங்களை நேரில் சந்திக்கிறேன். அதாவது சில அலுவல்கள் காரணமாக நான் தொடர்பு கொள்ள முடியல. ஒரு மூன்று காரியங்கள், அதாவது தூத்துக்குடி நேசரத் டயசிஸில் தேர்தலை சம்மந்தப்பட்ட மூன்று காரியங்கள், நிறைய பேருடைய டவுட்டு, நிறைய பேருக்கு சந்தேகங்கள் இருக்கிறது. அதை விளக்குவதற்காக தான். முதலாவது, சுப்ரீம் கோர்ட்டில் ஆறாம் தேதி நம்முடைய வாய்தா வருகிறது. அது தீர்ப்பு வருமாங்கிறது ரொம்ப கேள்விக்குறி தான். ஏன்னா நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், தள்ளி தள்ளி போயிட்டு இருக்குது. அந்த ஜட்ஜும் இந்த மாதத்தில் அவங்க ரிட்டையர்ட் ஆகிறாங்க. தீர்ப்பை கொடுக்குறாங்களா இல்லை தீர்ப்பை ஒத்தி வச்சுட்டு ரிசர்வ்டுன்னு சொல்லி வச்சுட்டு போகிறாங்களா என்பது கேள்விக்குறியாக இருக்கிறது. ஆகவே இது ஒரு பக்கம் இருக்கட்டு. ஆனால் நிறைய பேருடைய கேள்வி என்னென்னா, தூத்துக்குடியில் இப்போ டயசிஸில் டபுள் பெஞ்ச் உத்தரவின்படி நமக்கு தேர்தலுக்கு ஜஸ்டிஸ் ஜோதிமணி ஐயா அவர்களை நியமித்திருக்கிறாங்க. அவங்க அவங்களுக்கு கீழே அட்மினிஸ்ட்ரேட்டர்ஸ்க்கு போட்டிருக்கிறாங்க. அந்த அட்மினிஸ்ட்ரேட்டர்ஸ் கீழே கரஸ்பாண்டன்ட்டு செக்ரட்டரிஸை போட்டிருக்கிறாங்க. ஆகவே இந்த தேர்தல் வந்து நிறைய பேர் நினைக்கிறாங்க பத்தாம் தேதி தேர்தலுக்கு டேட் சொல்லிடுவாங்க அப்படின்னு சொல்லி நிறைய காற்றில் வதந்தியாக வந்துக்கிட்டு இருக்குது. எனக்கு வந்த சரியான தகவல் படி பத்தாம் தேதி தேர்தல் அறிவிப்பு இல்லை. அதற்கு முன்னதாக இதில் உள்ள நிறைய கிரீவியன்ஸ் எல்லாம் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்குறாங்க. இதெல்லாம் விசாரித்து நிறைய வாக்காளருடைய வாக்குரிமை பறிக்கப்பட்டிருக்கிறது. புதிதாக வெளியூர்லேருந்து கள்ளத்தனமாக போலியாக வாக்காளர்களை நியமித்திருக்கிறார்கள். இவைகளெல்லாம் சரி செய்த பிறகு தேர்தல் தேதி சொல்லப்படும். ஆகவே தேர்தல் பத்தாம் தேதி தேர்தல் தேதி சொல்லுவாங்க என்பது ஒரு வதந்தியான செய்தி தான், அது சொல்வதாக தெரியவில்லை. அடுத்தாற் போல இந்த சுப்ரீம் கோர்ட்டுடைய உத்தரவு வந்து ஒருவேளை ஆறாம் தேதி சுப்ரீம் கோர்ட் தீர்ப்பு ஆயிட்டுனா இந்த தேர்தல் பாதி ப்ராசஸில் நின்றுமோ அப்படின்னு நிறைய பேர் கேள்விக்குறி. அது நிற்காது. அது வேற, இது வேற, அதுக்கு போட்ட காரியம் வேற. அதாவது ரெண்டு டைப் போட்டிருக்காங்க. எழுபது வயசு வரைக்கும் ரிட்டையர்மெண்ட்டுக்குன்னு ஒரு டைப் ஆஃப் கேஸ் போட்டிருக்காங்க. அப்புறம் சிஎஸ்ஐடிஏக்காக இம்ப்ளீட் பண்ணி ரெண்டு நபர்கள் கோர்ட்டில் உள்ளே வந்திருக்கிறாங்க. அது மாத்திரமல்ல, அந்த ஜெனரல் செக்ரட்டரி ஏற்கனவே போட்ட இதுபடி அது செல்லுமா, இந்த காரியங்கள் தான். ஆகவே இந்த தேர்தல் வந்து டபுள் பெஞ்ச் உத்தரவுப்படி நடக்கிறது. அது எந்த அந்த சுப்ரீம் கோர்ட் தீர்ப்பு எப்படியாக இருந்தாலும் இந்த தூத்துக்குடியில் லே செக்ரட்டரி தேர்ந்தெடுக்கக்கூடிய இந்த தேர்தல் வந்து நடக்க தான் செய்யும். நடந்த தேர்தல் செல்லாமல் போகாது. உங்கள் மனதை விட்டு இதை தூர எறிந்து விடுங்கள், நிச்சயமாக நடக்கும். அதே போல் பாக்கிதாரராக அறிவிக்கப்பட்டவர்கள் நிச்சயமாக ஜோதிமணி ஐயாவால் ஐயோ அல்லது Bishop chellaiah ஐயாவாலேயோ உங்களுக்கு திரும்பவும் என்ன கொடுக்க முடியாது, இவர்கள் பாக்கியெல்லாம் நிவர்த்தி பண்ணிட்டாங்க, இவர்கள் ஓட்டு கொடுக்கலான்னு சொல்ல முடியாது. இது வந்து கோர்ட் வழியாக தான் ப்ராசஸ் பண்ண முடியும். ஒருத்தர் வந்து என்றைக்கு நீதிமன்றத்தில் வழக்குன்னு உள்ளே போயிட்டாங்களோ நாமே காம்ப்ரமைஸ் பண்ண முடியாது. இப்போ ஒரு எக்ஸாம்பிள், என் மீது கிப்சன் வழக்கு போட்டிருக்க, நான் அவர் மீது வழக்கு போட்டிருக்கேன். நாங்கள் எங்களுக்குள்ளே காம்ப்ரமைஸ் ஆக முடியாது. இரண்டு பேரும் வழக்கறிஞர்கள் மூலம் காம்ப்ரமைஸ் பெட்டிஷன் ஹைகோர்ட்டில் போட்டு தான் காம்ப்ரமைஸ் ஆக முடியும். நமக்குள்ளே கட்ட பஞ்சாயத்து மாதிரி பேசி முடிக்க முடியாது. அதே போல தான் இந்த வழக்கு டபுள் பெஞ்சில் தீர்ப்பாக இருக்கிறது. ஒன்று ரிவிஷன் பெஞ்சில் போட்டு அதை ரிவைஸ் பண்ணி பா எங்களுக்கு நான் பாக்கியெல்லாம் கட்டிட்டேன் அப்படின்னு சொல்லி என்ஓசி போட்டு கிளியர் பண்ணலாம். இல்லை என்றால் சுப்ரீம் கோர்ட்டுக்கு போகணும். சுப்ரீம் கோர்ட்டில் என்ன சொல்லுவாங்கன்னா, this case is டிஸ்மிஸ்டுபாங்க, தள்ளுபடி பண்ணுவாங்க. இதெல்லாம் விசாரிக்கிறதுக்கெல்லாம் சுப்ரீம் கோர்ட்டில் வேறு வேலை இல்லையா? எவ்வளவோ இந்தியா முழுக்க எல்லா மாநிலங்களிலிருந்து வர்ற வழக்கெல்லாம் விசாரிக்கும் பொழுது ஒரு பத்து பேருக்கு ஓட்டு இல்லை, இவங்க எனக்கு ஓட்டு கொடுங்க அப்படின்னு சொல்லிருக்கலாம், அங்கே விசாரிக்க மாட்டாங்க. அது கண்டிப்பாக this case is dismissed அப்படின்னு சொல்லி தள்ளுபடி தான் ஆகும். ஆகவே தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலத்தில் அருமையாக தேர்தல் நடைபெறப் போகிறது. நல்லதொரு லே செக்ரட்டரி நாம் தேர்ந்தெடுக்க போகிறோம். ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன், மூன்று நபரை நான் முன்குறித்து வைத்திருக்கிறேன். அதில் இன்று நாளை இந்த வாரத்துக்குள்ள கண்டிப்பாக யாரை லே செயலாளரை நிறுத்துவோம் என்பதை குறித்து வெளியீடை எது பிரஸ் மீடியா மூலம் மொத்த ஊருக்கும் தெரியப்படுத்துவேன், உங்களுக்கும் நான் தெரியப்படுத்துவேன். அது மாத்திரமல்ல, இப்போது கேர்ள்ஸ் ஸ்கூல்ஸ் ஒரு அஞ்சு ஸ்கூல் இருக்குது நம்ம தூத்துக்குடி நேசரத் டயசிஸில். இதற்கு ஜென்ஸ் போடாமல் லேடிஸ் ஸ்டாஃப் போடுவோம், அதாவது கரஸ்பாண்டன்ட் போடுவோம்னு சொன்னாங்க. அது வந்து இப்போ வந்திருக்க தகவல் பெயர் மாத்திரம் தான் தெரியவில்லை. பாளைய திரு பெருமாள்புரம் பாளையங்கோட்டையில் உள்ள எஸ்டிசி கல்லூரி, சாராள் டக்கர் கல்லூரியில் ஓய்வு பெற்ற பேராசிரியை அவர்களை நியமித்திருக்கிறார் ஜோதிமணி ஐயா அவர்கள். பெயர் தெரிந்தவுடன் நான் உங்களுக்கு பெயர் தெரிவிக்கிறேன். ஐந்து பள்ளிக்கூடங்களுக்கும் கரஸ்பாண்டண்டாக எஸ்டிசி சாராட்டக்கர் கல்லூரி ஓய்வு பெற்ற பேராசிரியை ஒருவரை நியமித்திருக்கிறார்கள். மற்ற செய்திகள் இனி வரும் நாட்களில் நான் உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். உங்களுக்கு மறைத்து எதையும் வை செய்ய போகிறது கிடையாது. சில காரியங்கள் நான் சொல்லாமல் சில காரியங்கள் காலதாமதம் பண்ணுறோம், அதுக்கு அமைதியாக இருக்கேன்னு நினச்சிக்கிறாங்க. ஒவ்வொரு குருவானவரோடும் நான் தொடர்பில் இருக்கேன், ஒவ்வொருவரோடும் பேசி கொண்டிருக்கிறோம். அடியிலோடி ஒர்க்கு நடந்து கொண்டிருக்கிறது. கட்டாயம் இந்த இரண்டு பேரை தவிர ஒரு அருமையான ஒரு லேசையில உருவாக்குவோம். நல்ல பிஷப்பு, நல்ல கிளர்ச்சி செக்ரட்டரி மற்றும் வைஸ் சேர்மன், இவர்களெல்லாம் ஆறு கவுன்சில் சேர்மனை நாம் ஏற்படுத்த போகிறோம். இப்பொழுது இருக்கிற எல்லாமே டிஸ்மேண்டில் செய்யப்பட்டு விட்டாச்சு. ஒரு பொழுது நிர்வாகி யார்? ஜோதிமணி ஐயா அவர்கள் கட்டுப்பாட்டில் நம்முடைய திருமண்டலம் இருக்கிறது. மொத்தத்தில் இருபத்தி நாலு டயசிஸும் இரண்டு நிர்வாகிகள், ஜஸ்டிஸ் பாலச்ச பாலச்ச பாலசுப்ரமணியம் அண்ட் பாரதிதாசன் இவர்களுடைய கட்டுப்பாட்டில் இருக்கிறது. அதுவும் மொத்த கட்டுப்பாடு எங்கே இருக்கிறது? Supreme court. இந்த சுப்ரீம் கோர்ட் தீர்ப்புக்கு அப்புறம் அவர் சுப்ரீம் கோர்ட்ல இருந்து ஒரு ஜட்ஜஸ் அட்மினிஸ்ட்ரேட்டர்ஸ் போடுவாங்க என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஆகவே எல்லாமே நீதிபதிகள் மூலம் தான் இருக்கிறது. நமக்கு நம்ம நாம் செய்த குற்றம், நாம் செய்த தவறு நிமித்தம் இன்றைக்கு நம்முடைய இருபத்தி நான்கு திருமணத்தையும் ஆளுகை செய்வதற்கு நம்முடைய திருச்சபையிலிருந்து தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள் இல்லை.
இதுதான் கவலைக்குரிய காரியம். நமக்கென்று ஒரு ட்ரெஷரர் இல்லை, நமக்கென்று ஒரு செக்ரட்டரி, ஜெனரல் செக்ரட்டரி இல்லை, மாடரேட்டர் இல்லை, வைஸ் பிரசிடென்ட் யார் மாடரேட்டர் இல்லை. ஆகவே நம்ம அனாதையாக்கப்பட்டிருக்கிறோம், கேப்பாரத்திருக்கிறோம், விசாரிக்க நாதியத்திருக்கிறோம். இதெல்லாம் நீங்கள் கருத்தில் கொண்டு வந்து ஒரு மாற்றம். இந்த ஆன்மீக அணி என்பது ஏதோ தூத்துக்குடி நாசரத்துக்கும் திருநெல்வேலிக்கு மாத்திரமல்ல, இருபத்தி நான்கு திருமண்டலத்திற்கும் இந்த ஆன்மீக அணியில் நீங்கள் இணைந்து நாம் எல்லாரும் ஒற்றுமையோடு செயல்படுவோம். இதில் நாம் பெருசு நீ பெருசுங்கிறதுக்கு ஒன்றுமே கிடையாது. ஒரு மாற்றத்தை கொண்டு வர வேண்டும். அதற்காக மார்ட்டின் லூத்தர் போல ஒரு புரோட்டஸ்ட் பண்ணி நான் இறங்கியிருக்கிறேன். ஏதோ இழிவான ஆதாயத்துக்காக ஒரு காலமும் நான் இறங்கப் போவதில்லை, எனக்கு அது தேவையும் இல்லை. என்னை தேடி வருகிறவர்கள் அவருடைய எக்ஸ்பெண்டிச்சரை கட்டாயம் மீட் அவுட் பண்ணுவோம். நிச்சயமாக ஒரு அதிகமான டிசி மெம்பர்ஸ் என்னோடு கூட தொடர்பில் இருக்காங்க. அவர்கள் திரும்ப ஜெயிப்பாங்களாங்கிறது கடவுளுக்கு தான் தெரியும். அதாவது புதிதாய் நம்முடைய அணி சார்பில் ஆன்மீக அணி ஜெபிக்கிறவங்க, வேதத்தை வாசிக்கிறவங்க, ஊழிய விருப்பம் உள்ளவங்களாம் நீங்கள் நின்று நீங்கள் ஜெயித்து வந்தாதான் ஒரு மாற்றத்தை கொண்டு வர முடியும். குடிகாரர்கள், வேசிக்கலர்களை நாம் புறம்பே தள்ளிவிட்டு ஒரு ஆன்மீகத்தை நோக்கி நம்முடைய திருச்சபையை கொண்டு செல்வதற்காக தான் காட்ஃப்ரே நோபலை தேவாதி தேவன் ஏற்படுத்தியிருக்கிறார். ஆகவே நல்ல ஒரு ரிசல்ட்டை சீக்கிரத்தை எதிர்பார்ப்போம். எல்லாரும் ஜெபிங்க. விசேஷமாக தாய்மார்கள், சகோதரிகள், ஆண்கள் ஐக்கிய சங்கம், வாலிபர் ஐக்கிய சங்கத்தில் உள்ளவர்கள் எல்லாரும் நீங்கள் கருத்தாக ஜெபிங்க. ஜெபம், ஜெப குதிரை யுத்த நாளுக்கு ஆயத்தமாக்கப்படும், ஜெயமோ கர்த்தரால் தான். நம்மெல்லாம் குதிரையாக யுத்த நாளுக்காக ஆயத்தம் பண்ணப்படுகிறோம். ஜெயத்தை கொடுக்கிறவர் கர்த்தர் தான். அவருடைய சித்தம் இல்லாமல் தலையிலிருந்து ஒரு முடியாகிலும் கீழே விழப்போவதில்லை. உங்கள் சந்தேகங்களுக்கு நான் பதில் சொல்லிவிட்டேன். எஸ்டிசி காலேஜில் ரிட்டையர்டு ப்ரொஃபஸர், ஐந்து பள்ளிக்கூடங்களுக்கு கரஸ்பாண்டாக வர்றாங்க. அதுக்கப்புறம் அந்த பாக்கியதாரர் அறிவிக்கப்பட்டவங்க கோர்ட்டில் போய் தான் அதுக்கு ரெமெடி கொண்டு வர முடியும். இடைக்குல யார் ஜோதிமணி ஐயாவோ இல்லை Bishop chellaiah அவர்களுக்கு தீர்வு கொடுக்க முடியாது. அதற்கப்புறம் சுப்ரீம் கோர்ட்டில் என்ன தீர்ப்பு வந்தாலும் நம்முடைய தூத்துக்குடி நாசரேத் டயசிஸ் உள்ள தேர்தலை கட்டுப்படுத்தவோ மட்டுப்படுத்தவோ செயல்படுத்தாமலோ இருக்க முடியாது என்பதை இன்றைக்கு உங்களுக்கு ஸ்பெஷல் நியூஸாக தெரியப்படுத்துகிறேன். மீண்டும் ஒரு நல்ல செய்தி உங்களை சந்திக்கும் வரை தேவ கிருபை உங்களோடு இருப்பதாக. God bless you.